வணிகர் சங்க கூட்டமைப்பினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் ஐயா அவர்கள் மிக கண்ணியமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார். மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துகள். அதுவும் ஒரு கோடி ஓட்டுகள் இருக்கிற எங்கள் சமுதாயம் என்று அவர் குறிப்பிட்டது ரொம்ப வியப்பாகவே இருந்தது எங்களுக்கும் கூட. ஏற்கத்தகுந்த கருத்துக்களை நேர்த்தியாக சொன்னார். தமிழ்ச்சங்கத்தின் சார்பான ஒரு கோரிக்கையும் கூட அவர்களுக்கு அது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள், இருந்தாலும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அனைத்து வணிகர்களுடைய நிறுவனங்களிலும் பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய பேரவா. தமிழ் வளர்ச்சி துறை அமைச்சரிடத்திலே கூட நாங்கள் அதை பலமுறை மனுவாக கொடுத்திருக்கிறோம். ஆனால் இந்திய திருநாட்டிலே வேறு எந்த மாநிலத்திலும் அப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை. அவரவர் மாநிலத்திலே பேசப்படுகிற முதன்மை மொழி அல்லது தாய்மொழிதான் அந்த பலகையிலே முதலில் எழுதப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமே வேற்று மொழியில் எழுதப்படுவதாக ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு தமிழராக, தமிழ் மொழி ஆர்வலராக, தமிழ் அமைப்பு என்கிற முறையிலே நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இந்த அன்பான கோரிக்கையை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை தெரிவித்து மகிழ்கிறோம். தொடர்ந்து வாழை உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பினுடைய தமிழ்நாடு அளவில் வாழை உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு அஜித்தன் ஐயா அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு அருமையான முன்னெடுப்பை நாமக்கல் தமிழ்ச்சங்கம் எடுத்திருக்கிறது. இந்த நிகழ்விலே நாமக்கல் பகுதிக்கு வேட்பாளர்களின் குரலாக அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை கேட்டுவிட்டு நாம் பேசலாம் என்று இருந்தேன். ஆனால் இன்றைக்கு நாமக்கல் மக்களுக்கே, நாமக்கல் மாவட்ட மக்களுக்கே நம்முடைய குரலை நாமே முதலிலே ஒலிக்க வேண்டும். முதலிலே நாம் என்ன வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவிலே நாம் முன்னாலே பேச வேண்டிய ஒரு காலகட்டம் ஏற்பட்டிருக்கிறது. வேட்பாளர்கள் வருகின்றார்கள், வருவார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியப்படுத்தினால்தானே அது பாராளுமன்றத்திலே ஒலிக்கும். அதனாலே அப்படி தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இது போன்ற ஒரு குரல்களை பதிவு செய்து வேட்பாளர்களிடம் ஒரு கோரிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஏனென்று சொன்னால், நான் விவசாயிகள் சார்பாக பேச வந்திருக்கிறேன். பாராளுமன்றத்திலே விவசாயிகள் என்ன கேட்க வேண்டும்? நாமக்கல் பாராளுமன்றத்திலே நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் என்ன கேட்க வேண்டும்? சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டம் கூட உற்பத்தியாளன், குறிப்பாக உணவை உற்பத்தி செய்யும் விவசாயி, அவன் விலை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பே வரவில்லையே. சிந்தித்து பாருங்கள் மக்களே, எந்த விவசாயியாவது விளைவிக்கிற பொருளுக்கு தைரியமாக விலை சொல்லி விற்பனை செய்ய முடிகிறதா?
இந்த நிலை எப்பொழுது மாறும் என்ற கேள்வி இன்னும் விவசாயத்தின்பால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வேற வழி இல்லை, வருமான வரி விலக்கு இருப்பதால் என்னவோ விவசாயத்தின் மேல் வருமானமே இல்லை. ஏன்னா அது முதலே அது இன்கம் டாக்ஸ் எக்ஸம்டட்ங்கிறதுனால எல்லாரும் அதுல ஒண்ணும் வராதுப்பா அப்படிங்கிற மாதிரியே இருந்துட்டாங்க. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பேர் அதை வச்சுக்கிட்டு இருந்தா கூட அவர் விவசாயி, சோத்துக்கு இல்லைன்னா எல்லாம் சாவணுமியா, விவசாயிக்கு மரியாதை கொடுலையே. யார் இந்த உணவளிக்கும் தொழிலை உழவினார் கைமடங்கும் இல்லை விழைவதும் விட்டோம் எனல். ஒரு சாமியாரா இருந்தா கூட அவன் உழவன் வயல்ல உழுது உணவு உற்பத்தி செய்ய முடியலன்னா அவன் சாமியாரா கூட இருக்க முடியாதுன்னு சொல்றாரு வள்ளுவர். ஆக இங்கே என்ன நிலைமை இருக்கிறது? குறிப்பாக சரி, இன்றைக்கு வாக்களிப்பது நம் கடமை என்று சொல்லிவிட்டார்கள். நம்முடைய பிரதிநிதிகள் பாராளுமன்றத்திலே போய் நமக்கான மேம்பாட்டிற்கு, நமக்கான மறுவாழ்விற்கு, நமக்கான அபிவிருத்திக்கு பேசப்போகிறார்கள் என்ற அளவிலே இந்த மாற்றத்தை ஏற்பட வேண்டும் என்று தமிழ்ச்சங்கம் இதை ஒரு முன்னெடுத்திருக்கிறது. மத்தியிலே ஆளுகின்ற அரசு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே விவசாயிகளுக்காக மூணு வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது. பின் ஒரு ஆண்டு காலம் விவசாயிகள் போராடினார்கள், அதை விலக்கி கொண்டு விட்டது. உழுபவன் அவனது விளைபொருளை வாழுகின்ற நாட்டிலே ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. இது ஜனநாயகம், பேச்சுரிமை, எழுத்துரிமை இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலங்களை தாண்டி போக வேண்டும் என்று சொன்னால் அந்த வரி விதிப்புகளை எல்லாம் சுமந்து கொண்டுதான் அந்த உணவுப் பொருளோ அல்லது அந்த விளைபொருளோ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக முடியும். இந்த நிலை மாற வேண்டும் என்று மத்திய அரசு முயற்சி செய்தது. ஆனால் தமிழகத்திலே அதனுடைய தாக்கம் இல்லை. ஏனால் இதற்கு முன்னாலே இருந்த ஆட்சியாளர்கள் அதற்கான வழிவகைகளை செய்து விட்டார்கள். அதனாலே உற்பத்தி பொருளை நாம் எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லலாம் என்பதை தாண்டி விற்பனை செய்யலாம் என்ற அளவிலே இருந்தது. பாராளுமன்றத்திலே நாமக்கல் மாவட்டத்தின் சார்பாக விவசாயிகள் தரப்பிலே என்னென்ன கோரிக்கைகள் என்பதை இருக்கிறது என்பதை மட்டும் சுருக்கமாக சொல்லுகிறேன். முதலிலே தொடர்ந்து இந்த பத்தாண்டுகளிலே வேலை செய்யாமல் சம்பாதிப்பது எப்படி என்ற ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். வேலை செய்யாமல் சம்பாதிக்க முடியுமா? எங்காவது முடியுமா? முடியுமே. அதற்கு மகாத்மாவின் பெயரை வேற வைத்து விட்டார்கள்.
Mahatma Gandhi rural employment guarantee scheme என்ற ஒன்றை, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். காலையிலே வருவார்கள், கிராமங்கள் அளவிலே உட்கார்ந்து விட்டு கையெழுத்து போட்டுவிட்டு ஆள் ஒன்றுக்கு நானூறு ரூபாய் முழுதாக பணம் வங்கி கணக்கிலே பட்டுவாடா செய்யப்படும் என்ற அளவிலே எந்த விதமான அந்த வாங்குகின்ற வேலைக்கு அல்லது வாங்குகின்ற கூலிக்கு தகுந்த வேலை இல்லாமல் மத்திய அரசு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது ஆண்டுக்கு. இந்த வேலை செய்யாமல் கூலி வாங்கும் திட்டம் முதலிலே ஒழிந்தால் ஒழிய விவசாயம் உருப்பட முடியாது. அல்லது அதை ஆக்கப்பூர்வமாக விவசாயத்திற்கு நடவு, அறுவடை போன்ற காலங்களிலே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு மாற்றி அமைக்க வேண்டும். இது பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு தொகுதியைச் சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரும் சொன்னாலே ஒழிய இந்த திட்டம் போகாது. ஏனென்று சொன்னால் இலவசங்களிலே மக்கள் மயங்கி விட்டனர். அதனாலே இலவசமாக பணம் கொடுக்கிறார்கள். இது தொடர்ந்து இருக்கிறது, கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கிறது. இந்த திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. கிராமப்புறங்களிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இது சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. நம்முடைய மாவட்டம் மழை அளவு மிக குறைந்த மாவட்டம். அதனாலே உணவு பயிர்களோடு அல்லாமல் தோட்டக்கலை பயிர்கள் அதிகமாக பயிர் செய்யக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஒரு அருமையான திட்டம் இந்த மாவட்டத்திற்கு கிடைக்கவில்லை, தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அது என்ன என்றால் தேசிய தோட்டக்கலை திட்டம். ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாநிலத்திற்கு சராசரியாக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு கிடைக்கப்படுகிறது. மாவட்டத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் கிடைக்கிறது. இந்த ஒரு கோடியிலே தோட்டக்கலை பயிர்களினுடைய நடவு முதல் விதை முதல் விற்பனை வரை அனைத்திற்குமான இந்த திட்டம். இந்த திட்டம் பிரிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு விஸ்தரிக்கப்படவே இல்லை. ரெண்டாயிரத்திலே சேலத்திலிருந்து நாமக்கல்லை பிரித்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அந்த மாவட்டத்திற்கு இந்த திட்டம் கிடைக்கவே இல்லை. நானும் பல முறை மத்திய அரசில் உள்ள பல அதிகாரிகளை அணுகி இந்த விவரங்கள் இந்த நாமக்கல் மாவட்டத்திலே தேச தேசிய தோட்டக்கலை திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும், விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்திற்கு கூட இந்த திட்டம் கிடைக்கவில்லை.
அதனால் மழையளவு குறைந்த இந்த மாவட்டத்திலே விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த திட்டத்திலே அவர்கள் பலனடைய முடியவில்லை என்பதனாலே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கோரிக்கையாக நான் விடுக்கிறேன், தேசிய தோட்டக்கலை திட்டத்தை மாவட்ட நாமக்கல் மாவட்டத்திற்கு விஸ்தரிக்க வேண்டும் என்கின்ற முதல் கோரிக்கையை நான் இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக வைக்கிறேன். அடுத்தபடியாக, பெருந்தொற்று காலத்திலே ஊர் முடக்கம் ஏற்பட்டது. அதனால் மிகப்பெரிய அளவிலே பொருளாதார இழப்பு ஏற்பட்டது, உயிர்கள் இழப்பு ஏற்பட்டது என்கிற பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இதற்காக இந்த இழப்பை ஈடு செய்வதற்காக நாமக்கல் மாவட்டத்தை குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இது ஒரு வாகனங்களை வாடகைக்கு விட்டு இந்திய அளவிலே புகழ்பெற்ற மாவட்டம் என்று சொன்னால் லாரி தொழில். இதிலே மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது, ஆபரேஷன் கிரீன் என்ற திட்டம். இந்த திட்டம் என்னவென்று சொன்னால், விவசாய விளைபொருளை ஒரு விவசாயி ஒரு இடத்திலிருந்து சந்தையை நோக்கி கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அதற்கு ஏற்படுகிற இடைநிகழ் செலவுகள், குறிப்பாக வாகன வாடகையிலே ஐம்பது சதவீதம் மத்திய அரசு மானியமாக கொடுக்கிறது. இந்த திட்டம் முதலிலே டாப் என்று சொல்லக்கூடிய டொமேட்டோ, ஆனியன், பொட்டேட்டோ இந்த மூன்று பயிர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. பின் அனைத்து பயிர்களுக்கும் விஸ்தரிக்கப்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக எல்லா மாநிலங்களும் இந்த திட்டத்திலே பலனடைந்து வருகிறது, தமிழகம் தவிர. தமிழகத்திலே ஒரு விவசாயியும் ஒரு உற்பத்தியாளரும் லாரி வாடகையை மானியமா வாங்கினதாக ரெக்கார்டும் இல்லை, யாரும் பண்ணவும் இல்லை. ஆக இந்த ஆபரேஷன் கிரீன் பசுமை செயல்பாடுகள், இந்த ஆபரேஷன் கிரீன் திட்டத்தை தமிழகத்திலே குறிப்பாக விஸ்தரிக்க வேண்டும் என்கின்ற முதல் கோரிக்கையை பாராளுமன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் செயல்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இரண்டாவதாக வைக்கிறேன். மூன்றாவதாக, இன்றைக்கு ஏற்றுமதியை பற்றி பேசுகிறார்கள், இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலே உற்பத்தி செய்கின்ற பொருளை வட மாநிலங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு நமக்கு இன்னும் சாத்தியக்கூறுகள், வாய்ப்புகள் அமையவில்லை. குறிப்பாக அழுகும் பொருள்களான காய்கறிகள், பழங்களை வட மாநிலங்களுக்கு கொண்டு சேர்ப்பதிலே பெருத்த சிரமம் ஏற்படுகிறது. மத்திய அரசு ஒரு திட்டத்தை சொன்னது, கிசான் கார்கோ ரயில் என்ற திட்டம். அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. தமிழகத்துக்கு ஒரு கிசான் ரயிலும் அல்ல.
ஆந்திரா வரலும் வந்து ஆந்திராவோட நின்று போயிட்டுது. ஆந்திரா வரலும் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டா, ஆந்திராவில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பெடுத்து எங்கள் ஊருக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும், எங்கள் ஊரிலே விளைகின்ற விளைபொருள்கள் வடமாநில சந்தைகளிலே விற்பனையாக வேண்டும், எங்கள் விவசாயிகள் பலன் பெற வேண்டும் என்ற அளவிலே இந்த கிசான் கார்கோ ரயில் ஆந்திரா வரலும் வந்தது, தமிழகத்துக்கு வரல. ஆகையினாலே இந்த கிசான் கார்கோ ரயில் திட்டம் தமிழகத்தை எட்டி பார்க்க வேண்டும். குறிப்பாக தென் தமிழகத்திலே விளையக்கூடிய மிளகாயிலிருந்து அனைத்து விளைபொருளையும் வட மாநிலங்களில் உள்ள சந்தைகளிலே விற்பனை செய்வதற்கு விலை குறைந்த வகையிலே ரயிலில் ஏற்றுமதி பண்ணால், ரயிலில் வட மாநிலங்களுக்கு ஏற்றி அனுப்பினால் கண்டிப்பாக லாரியில போறதை விட சீப்பா போகும். இந்த திட்டத்தை விஸ்தரிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையும் தயவு செய்து கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டி நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்திற்கு கிசான் கார்கோ இதுவரையும் வரல. அடுத்தபடியாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாமக்கல் மாவட்டத்திலே ஒரு புனித நீராடுதுறை மோகனூர் பகுதிகளில் இருக்கு. இங்க நல்லது கெட்டது எல்லா விஷயங்களுக்கும் இந்த காவிரியிலே வந்து நீராடுவதை வைத்திருக்கிறார்கள். குடிநீருக்காக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு நீர் வியாபாரமாகிவிட்டது. முழுக்க முழுக்க கோடை காலங்களில் தண்ணீரை எடுத்து விவசாயத்திற்கும் மற்ற அனைத்து வர்த்தக விஷயங்களுக்கும் வியாபாரமாக போய்விட்டபடியினாலே குடிநீர் தட்டுப்பாடுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலையிலே இந்த நீர்ப்பாசனம், நீரேற்று பாசனம் போன்ற வியாபாரங்களை தவிர்த்து அனைத்து மக்களுக்கும் குடிநீரும் பாசன நீரும் கிடைக்க வேண்டும் என்ற அளவிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக உறுதி கொடுக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழை வியா உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலர் அவர்கள்.
ஹலோ, நம்ம கம்பெனி டேர்ன் ஓவர் இந்த வருஷம் ஐநூறு கோடியாமே.
இந்த இண்டஸ்ட்ரியிலே இதுதான்.